அண்ணா லைட்டாக திரும்புங்கண்ணா.
கீழே தானே, தானே.
ஆ.
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, சொல்லுவோம். ஏதாவது ஒரு மாதிரி இருந்தால் கூப்பிடலாம், கண்டிப்பாக கூப்பிடுவோம்.
தலைவர் எடுத்தீங்களா? எல்லாரும் எடுத்தாச்சு.
சும்மா தான் வந்துட்டு போகிறோம், ஸ்பீக்கரை பார்த்துட்டு போகிறோம், அவ்வளோதான்.
சட்டமன்ற உறுப்பினர்லாம் வரீங்க, வேற ஏதாவது முக்கியமான நிகழ்வு?
அது மாதிரி இருந்தால் கண்டிப்பாக கூப்பிடுறோம்.
இல்லைங்க சார், இன்னைக்கா சார்?
அது மாதிரி ஏதாவது கூப்பிடுறோம். 4 மணிக்கெல்லாம் வந்துடுறோம். உங்கள் வண்டி வந்து.
ஸ்பீக்கரை வந்து அவருடைய ஆஃபீஸை பார்க்கணும்னா சும்மா வந்து பார்க்கணும், வேற ஒன்றும் இல்லை.
தம்பி, அவங்க சொல்ற வார்த்தையை வாங்கிட்டு வந்து நம்ம கண்டனம் எடுக்க முடியாது. அதனால
என்ன விசேஷம் வந்து சபாநாயகர் பார்க்கணுங்க?
ஒன்று கட்சி தலைவர் தேர்ந்தெடுக்க போகிறாங்க, அது சம்மந்தமாக ஒரு
கட்சி தலைமை ஏதாவது உங்களுக்கு உத்தரவு புதுசாக பிறப்பிச்சிருக்காங்க சார்?
ஒன்றும் இல்லை, கட்சி தலைவர் தேர்தல் நடத்த போகிறேன்னு நினைக்கிறாங்க. அது எப்போ நடக்கும்னு தெரியல, ஒரு 2 நாளில் நடக்கும்னாங்க. அது சம்மந்தமாக ஒரு ஆலோசனை, அவ்வளோ. நன்றி.
அங்கே பொறுப்பாளரையும் போய் பார்த்துருக்கீங்க?
பொறுப்பாளர் தான் வந்து கட்சி தலைவரில் ஒப்புதல் கேட்குறாங்க. நன்றி.
என்ன பார்க்க வந்தீங்க? என்ன எதுக்கு?
யூஸ்வலாக ஸ்பீக்கரை பார்க்க வர்றது தான், எல்லாம் அதே மாதிரி தான் வந்தோம்.
ஏதாவது முக்கியமான
முக்கியமானது பிஜேபினாலே முக்கியம்தான். சரி சரி.
சார்.
நான் மோஸ்ட்லி நாளைக்கு கூப்பிடுறேன் எல்லாரையும்.
ஒரு குரூப் மட்டும் எல்லா வச்சு ஃபோட்டோ எடுத்து வெளியே போயிடுறாங்க.
What man?
என்ன பண்ணுறது, எதுக்காக நாளைக்கு என்ன பண்ண போறோம், எது மட்டும்?
அப்பா, நான் ஃபோட்டோ வேணும்னா எடுத்துக்கோங்க.
ஆ சரி, ஓகே சார்.
நாளைக்கு ஆஃபீஸில் ப்ரெஸ்ஸை கூப்பிடுறோம்.
இல்லை, எதுக்காக நம்ம மீட்டிங்கு, அஃபீஷியல் என்ன பண்ண போறோம், எப்போ நோட்டிஃபிகேஷன், எப்போ வந்து?
இல்லை, அது வரைக்கும் இப்போ வரைக்கும் அதை பற்றி ஒன்றுமே இல்லையே. நான் நாளைக்கு கூப்பிடுறேன் இல்லைங்களா உங்களை?
சரி சரி.
நீங்கள் எப்பவுமே மகாராஜா மாதிரி இருந்தா எப்படி? மகாராஜா காலம்னா சேஞ்ச் ஆகிருக்குப்பா.
சரி சரி. அவ்வளோ அவ்வளோ கிடையாது.
உங்க காலம் சேஞ்ச் ஆச்சுன்னு சொல்ல, மகாராஜா காலம்.
அவங்க எலெக்ஷன் டேட் அறிவிக்க போறீங்களா, அதை மட்டும் சொல்லுங்க. எப்படி அது விட்டு தான் கேட்குறேன்.
எப்படிங்க?
எலெக்ஷன் டேட் அது போர்டில் ஒட்டிருக்கீங்களா?
இல்லை, பேசுறேன்.
சார், சார், ஒன்றும் சார்.
ப்ரெஸ்ல தராங்க.
வாட்ஸ்அப் குரூப் எடுத்து வெளியே போகிறேன் சார், வெளியே கிளம்பிடுறோம். குரூப்.
கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் இருக்கிறாங்க, தலைவர்.
எல்லாம் என்ன இதுன்னு கேட்கணும்.
நாளைக்கு.